நமது ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை வெகு தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி இருபத்தி மூன்றாம் சங்கீதம், சங்கீதம் இருபத்தி மூன்று, தியான வசனம் மூன்றாம் வசனம். கர்த்தர் தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். தொடர்ந்து இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் பத்தாம் வசனம், சங்கீதம் இருபத்தி ஐந்து பத்து. அவருடைய பாதைகளெல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள். அவருடைய பாதைகளெல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பாதைகள் நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்று சொல்லி நாம் தியானித்து வருகிறோம். என் ஆண்டவர் என்னை நீதியின் பாதைகளிலே கொண்டு செல்கிறார். அவர் சிறந்த ஒரு வழிகாட்டியாக, மகிமையான ஆசீர்வதிக்கப்படுவது ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார். நமக்கு வழிகாட்டும்படி வேறு பல வழிகாட்டிகளையும் ஆவிக்குரிய தகப்பன்மார்களையும் வழிநடத்தக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். எல்லாவற்றிலும் சிறப்பான வழிகாட்டியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்கிற சத்தம் உங்கள் காதுகளிலே கேட்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறார் அல்லவா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற பொழுது, நான் போய் தேற்றவாளனை அனுப்புவேன், அவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் வழி நடத்துவார். பாதை காட்டுகின்ற மா யெகோவா என்னுடைய வழிகாட்டியாக இருக்கிறார். ஒரு வழிகாட்டியினுடைய விலை மதிப்பு இன்னதென்று சில நேரங்களிலே நாம் உணர்ந்து கொள்வதில்லை. இந்த உலகத்திலே நாம் அந்நியரும் பரதேசிகளுமாய் இருக்கிறோம் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. ஒருவன் சுற்றுலா பயணியாக தனக்கு தெரியாத ஒரு தேசத்துக்கு செல்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கைக்குரிய ஒரு வழிகாட்டி அவனுக்கு இருப்பாராயின் அந்த நபர் அவனை சரியான வழியில் நடத்துவார். ஆனால் அவனுக்கு நல்ல ஒரு வழிகாட்டி இல்லாவிட்டால் அவன் தன்னுடைய நேரம், பணம், பலன், தனக்கு கிடைத்திருக்கும் தருணங்கள் எல்லாவற்றையும் வீணாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிவிடும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆவிக்குரிய பிரகாரமாக நமக்கு அந்நிய தேசமாய் இருக்கும் இந்த உலகத்திலே பூரண வழிகாட்டியாகிய தேவன் நம்மோடு இருப்பது எவ்வளவு நமக்கு ஆசீர்வாதமானது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் முழு நேரமும் எல்லா சமயங்களிலும் எல்லா வேளைகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மோடு கூடவே இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் ஒருபோதும் தவறிழைக்கிறதே இல்லை. நாம் நம்முடைய வழிகாட்டியை பின்பற்றுவோம் என்றால் சகலத்தையும் மிக சிறந்த விதத்தில் நம்மால் செய்து நிறைவேற்ற இயலும். அது மாத்திரமல்ல, ஆபத்தான இடங்களையும் நாம் தவிர்த்து விடலாம். ஆனால் பல சூழ்நிலைகளிலே நாம் தேவனுடைய திட்டத்திற்கும் சித்தத்திற்கும் இணங்காமல் நம்முடைய சொந்த வழிகளிலே சுய வழியிலே நடப்பதற்கு பிரயாசப்படுகிறோம். நாம் நம்முடைய மேய்ப்பருக்கு முன்னாக ஓடிச் சென்று நமக்கென்று சுயமாக மேய்ச்சல் நிலங்களை தெரிந்து கொள்ள அதிக பிரயாசப்படுகிறவர்களாக இருக்கிறோம்.
இதனால் நாம் பாதுகாப்பற்ற நிலையிலாகி விடுகிறோம். நம்முடைய வழிகாட்டி நம்மோடு கூட இல்லாவிட்டால் நீங்களும் நானும் மெய்யாகவே திசைகட்டு அலைகிறவர்களாய் காணப்படுவோம். ஆனால் நாம் நம்முடைய வழிகாட்டியோடு கூடவே நடந்து கொண்டிருப்போம் என்றால், நாம் அவரது வழிநடத்துதலுக்கு கீழ்ப்படிந்திருந்தால் மாத்திரமே அது போதுமானதாக இருக்கும். முப்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தை நாம் பார்ப்போம் என்றால் எட்டு மற்றும் ஒன்பதாவது வசனங்களின்படி தேவன் நம்மை இரண்டு விதங்களிலே வழிநடத்தக்கூடும் என்பதை அங்கே நாம் பார்க்கின்றோம். ஒன்று, வசனம் எட்டாவது வசனம் சொல்கிறது, அவர் தம்முடைய கண்களினால் நம்மை வழிநடத்துகிறார். இரண்டாவதாக அவர் நம்மை சிட்சித்து நடத்துகிறார் என்று ஒன்பதாவது வசனத்திலே பார்க்கிறோம். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று எட்டாம் வசனத்தில் கூறப்பட்டிருப்பது ஆங்கில மொழியாக்கத்திலே நாம் பார்ப்போம் என்றால், என் கண்ணினால் நான் உன்னை நடத்துவேன் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நம்முடைய கண்கள் அவர் மேல் பதிக்கப்பட்டிருக்கும் என்றால், தேவ பிள்ளையே, அவர் தம்முடைய கண்ணினால் உன்னை நடத்துவார். சங்கீதக்காரன் இதை உணர்ந்து தான் சொல்லுகிறான். நூற்றி இருபத்தி மூன்றாம் சங்கீதம் இரண்டாவது வசனத்திலே, இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் கண்கள் கர்த்தரை நோக்கி இருக்கிறது. எங்கள் கண்கள் கர்த்தரை நோக்கி இருக்கிறது. நாம் தேவனுக்கு கீழ்ப்படிய மனமோந்திருக்கின்ற பொழுது அவர் தம்முடைய அன்பின் கண்களால் நம்மை நடத்துவார். இது நேர்த்தியானதொரு நீதியின் பாதை என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் பத்தாவது வசனம் சொல்கிறது, அவருடைய பாதைகளெல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள். ஆனால் நாம் தேவனுக்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படியவில்லை என்றால், அல்லது அவருடைய சமூகத்தில் நேரம் செலவழிக்காமல் அவருடைய சமூகத்தில் இளைப்பாறாமல் இருந்தால், ஒரு குதிரை அல்லது கோவேறு கழுதை நடத்தப்படுவதைப் போல கர்த்தர் நம்மை நடத்த வேண்டியதாக இருக்கும். இதை குறித்தே தான் வேதம் சொல்கிறது. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஒன்பதிலே நாம் பார்க்கிறோம், வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டாலொழிய உன் கிட்டச் சேராத புத்தியில்லா குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் இருக்க வேண்டாம் என்ற நாம் அங்கே வாசிக்கிறோம். தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னையும் என்னையும் நடத்தக்கூடிய மற்றொரு வழி இதுதான். ஒரு குதிரையை ஒரு திசையை நோக்கி திரும்பச் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு எதிர் திசையில் அந்த குதிரையை வாரினால் அடிக்க வேண்டும். நாம் முரட்டாட்டமும் பிடிவாதமும் உள்ளவர்களாக இருந்தால் சில நேரங்களிலே ஒரு வியாதி அல்லது ஒரு பலவீனங்கள் இவைகளின் மூலமாக கர்த்தர் தமது வழிகளை நமக்கு விளங்க பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்படி சொல்வதினால் நமக்கு வரும் எல்லா வியாதிகளும் விபத்துக்களுமே வார் அல்லது கடிவாளம் போன்று நமக்கு தண்டனையாக வருகிற வருகிறது என்று நீங்களும் நானும் பொருள் கொள்ளக்கூடாது. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் எந்த விதத்தில் நடத்தப்பட விரும்புகிறோம்? கடந்த காலத்தில் தேவன் உன்னை எவ்விதத்தில் வழி நடத்தினார்? அன்பின் கண்களினாலா அல்லது வாரினாலும் கடிவாளத்தினாலுமா?
கர்த்தர் உன்னை வழி நடத்துகிற இடத்துக்கு போக நீ பயப்படாதே. அருமையான தேவ பிள்ளையை, தயங்காதே. ஏன் உன் கால்கள் தள்ளாடுகின்றன? மலைத்து நிற்காதே. தேவ கிருபை உன்னை பாதுகாக்க முடியாத ஒரு இடத்திற்கு தேவ சித்தம் ஒருபோதும் உன்னை வழி நடத்தவே செய்யாது என்பதை நீ உணர்ந்து கொள். எனவே நீ கர்த்தரிடத்தில், கர்த்தாவே, நீர் என்னை எங்கு நடத்தி செல்லுகிறீரோ அவ்விடத்துக்கு நான் உம்மை பின்பற்றி வர விரும்புகிறேன். தயவு செய்து உம்முடைய கண்களை என் மேல் வைத்து என்னை நடத்தியருளும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நீ ஜெபிக்கிறவனாய் காணப்படு. தேவனுடைய வழிகள் பூரணமானவை. எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார். பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாவது வசனங்களை நாம் பார்ப்போம் என்றால், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். தேவனுடைய வழி பூரணமானது என்பதாக குறிப்பிடுகிறான் சங்கீதக்காரன். அருமையான சகோதரனே, சகோதரியே, தேவன் உன்னை அரைகுறையான பாதையில் அல்ல, கரடுமுரடான பாதையில் அல்ல, உன்னை கலங்க செய்கின்ற ஒரு பாதையில் அல்ல, பூரணமான வழியிலே தான் உனக்கு முன்பாக அவர் கடந்து சென்று நடத்துகிறார். ஏன் தெரியுமா? தேவனுடைய பூரணமான வழியில் தானே உனக்கு முன்பாக சத்துருவின் சேனைகள் இருக்கிறது. எனவே நீ அந்த சேனைகளை கண்டு அஞ்சி ஓட வேண்டிய அவசியமே இல்லை. மாறாக நீ நேராக அந்த சேனைகளுக்குள் தானே பாய்ந்து போக முடியும். சடுதியாக அநேக பிசாசுகளின் கூட்டம் உன் முன் வந்து நிற்பதை நீ காண முடியும். நீ அதை கண்டு பயந்து ஓடாதே. தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்து பிசாசுக்கு எதிர்த்து நில். அப்பொழுது அவன் தன் சேனையுடன் உன்னை விட்டு ஓடிப்போவான் என்பதாக யாக்கோபு நான்கு ஏழிலே வாசிக்கிறோமே. அருமையான தேவ பிள்ளை, அவ்விதமாகவே தேவனுடைய பூரணமான வழியில் தானே உனக்கு எதிரே ஒரு மதில் நின்று கொண்டிருக்கலாம். கர்த்தாவே, இந்த மதிலை அகற்றும் என்று நீ ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மதிலை தாண்டும்படி தேவன் உனக்கு பலன் கொடுப்பார். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன், வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறிப்பேன் என்று ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டு மற்றும் நான்காம் வசனத்திலே ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவன் உன்னை நடத்தி செல்லும் அவருடைய பூரணமான வழிகள் சில வேளைகளிலே கோணலானவை போல தோன்றக்கூடும். ஆனால் தேவன்தாமே அவைகளை செவ்வையாக்குவார். சில நேரங்களிலே அவைகளை நீ கடந்து செல்வதற்கேற்ற நடைபாதைகள் போலவே தென்படுவதில்லை. ஆனாலும் அவர் தம்முடைய வழிகளை சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் வைத்திருக்கிறார். நாகூம் ஒன்று மூன்று அதைத்தானே குறிப்பிடுகிறது. எனவே நீ அந்த வழிகளில் உன் மேய்ப்பருக்கு பின் செல்ல அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அவர் உன்னை நடத்துகிறார். அவர் உனக்கு முன்பாக செல்லுகிறார். ஒரு நல்ல மேய்ப்பன் ஒரு நாளாவது தன் ஆடுகளை துரிதமாய் ஓட்டுகிறதில்லை. என் மந்தைகளின் கால்நடைக்கு தக்கதாக மெதுவாய் அவைகளை நடத்தி கொண்டு வருகிறேன் என்று சொல்லி ஆதியாகமம் முப்பத்தி மூன்று பதிமூன்று பதினான்காம் வசனத்திலே யாக்கோபு கூறுகிறதை நாம் வாசிக்கிறோமே.
நம்முடைய நல்ல மேய்ப்பரும் நம்மை நடத்துகிறார். அவர் மேய்ப்பனை போல தம்முடைய மந்தையை மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார் என்பதாக ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் போதுமான அளவு நடந்து விட்டோம். இதற்கு மேல் நம்மால் தொடர்ந்து நடக்க முடியாது என்ற நிலைக்கு வருகின்ற பொழுது அவர் அதை நன்கு அறிவார். ஏனெனில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு நல்ல மேய்ப்பராக வெளிப்படும் முன் ஒரு ஆட்டுக்குட்டியாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறாரே. ஆகவே நம்முடைய உணர்வுகள் யாவையும் உள்ளபடியே அவர் அறிந்திருக்கிறார். அவர் தம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாதவராயிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிறார். அவர் நம் ஒவ்வொருவருடைய தேவைகளையும் தனித்தனியே அறிந்தவராய் நம்முடைய நிலைக்கு ஏற்ப நாம் ஒவ்வொருவரையும் தனித்தனியே வழி நடத்துகிறார். ஆட்டுக்குட்டியே பயப்படாதே, நீ ஒரு தனித்த ஆட்டுக்குட்டி, அவருக்கு சொந்தமான ஆட்டுக்குட்டி, உன்னை ஆசீர்வாதமாய் நடத்துகிறார். ஆட்டுக்குட்டிகள் சுமக்கப்பட வேண்டும், கரவலாடுகள் மெதுவாய் நடத்தப்பட வேண்டும். நாம் பலனற்றவர்களாக நலிந்து போயிருக்கிறோமா? வேதனைக்குள்ளவர்களாக இருக்கிறோமா? காயமடைந்திருக்கிறோமா? அல்லது களைத்து போயிருக்கிறோமா? அதனாலே நமக்கு சிறப்பான பராமரிப்பு தேவைப்படுகிறதா என்றெல்லாம் நம்முடைய மேய்ப்பர் கவனித்து நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். செபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, எங்களை வழி நடத்துகிற வழிகாட்டியாக இருக்கின்ற எங்கள் அன்பின் கர்த்தாவே, உம்முடைய பாதைகள் பூரணமான பாதைகள். அந்த பாதைகளிலே எங்களுக்கு முன்பாக பல சோதனைகள், வேதனைகள், நெருக்கங்கள் வந்தாலும் அவைகளையெல்லாம் தாண்டி செல்லத்தக்கதான பலத்தை கொடுக்கிற நல்ல மேய்ப்பரே, ஆட்டுக்குட்டியாக எங்களை உம்முடைய பாதத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர் தாமே எங்களை வழி நடத்தும். ஆண்டவரே, நாங்கள் உம்மை எப்பொழுதும் மகிமைப்படுத்துபவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.